அதுக்கப்புறம் நீ என்னென்ன மாதிரி நடிக்க வைப்பேன்னு எனக்கு தெரியுமே. அவங்க வழக்கம் போல கம்பெனி விட்டாங்க. பாயா 2 ரூபாய்க்கு பண்ணி விட்டு 2000 ரூபாய்க்கு தம் கட்டி பேசுறாயா. அந்த கவரை வந்து எடுத்து பாத்தீங்கன்னா உள்ள தனித்தனியா பார்சல் இருக்கு. ஸ்ரீரெட்டின்னு ஒரு ஆந்திரா நடிகை சான்ஸ் கொடுத்து நான் என்ன அந்த அளவுக்கு பிரச்சனையே இல்லை. ஆமா நான் நடிக்க சொல்ல நடிக்க உனக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ரஜினி வச்சு ஒரு டைரக்ஷன் பண்றவங்க கடைசியில நம்ம ஆளுங்களே போட்டுருவாங்க, அது படக்குழுவினர் உறுதிப்படுத்தவில்லை. ராகவா லாரன்ஸ் அப்படித்தான் 100 கோடி ரூபா சம்பளம் தர்றேன் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து கசிய விட்டாருன்னா கடுப்பாயிட்டார். அவர் பார்த்தாரு கலாநிதி மாறன், இதெல்லாம் ரொம்ப கம்பவுண்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்த வித்த காட்டுறான் அப்படின்ட்டு சாணகனை ஒன்னும் சொல்லாம கொள்ளாம அந்த நிகழ்ச்சியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப கார்த்தி இருக்காரு, ஒரு உழவன் ஃபவுண்டேஷன் சட்டம் இல்லாம ஒரு வாரத்துல பண்ணிட்டு போறாரு. சூர்யா இருக்காரு, அகரம் ஃபவுண்டேஷன். கல்வி அவ்வளவுதான்.
சக்தி சினி நியூஸ் வியூஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சோ இப்ப அதிகப்படியா வந்து நிறைய பேர் சமூக வலைதளத்துல அவங்க பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது மூலியமா மத்தவங்களும் பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்றாங்க. ஆனா இப்ப ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய டைரக்டர், ஆக்டர், டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகவா லாரன்ஸ் அவர்கள் நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாரு. அது முக்கியமா மாற்றுத்திறனாளிகளுக்காக தனியா ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்கிறாரு. அண்ட் அவங்களுக்காக இல்லம்லாம் கட்டி அண்ட் அதுக்கான அடுத்தடுத்த கட்டத்துக்கு நிறைய புதுசு புதுசாவே வந்து அவரு படிப்புக்கு அந்த மாதிரிலாம் விஷயம்லாம் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காரு. இப்ப ரீசெண்டா அவர் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக பரிசுகள் வழங்குற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருந்தது. சோ அதுல நீங்களும் கலந்துக்கிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம். சோ அப்ப நடந்த ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் வந்து சரியில்லை, அவர் ரொம்ப பிரபலமாகணும், அவர் வந்து எப்படி சொல்றது எல்லாரும் பார்க்கணும், அவர் வந்து ஒரு எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கணும்ன்றதுக்காக பண்ற மாதிரி எல்லாம் இருக்குதுன்னு ஒரு சில பேர் பேசுறாங்க. அது என்ன நடந்தது, என்ன ஆச்சு?
கவுண்டமணிய வடிவேலு காமெடின்னு நினைக்கிறேன். பாயா 2 ரூபாய்க்கு பண்ணி விட்டு 2000 ரூபாய்க்கு தம் கட்டி பேசுறாயா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் உண்டு சரிங்களா? அந்த மாதிரி ராகவா லாரன்ஸ் பொறுத்தளவு அவரு கொஞ்சம் ஆரம்பத்துல வந்து அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டரா இருக்கிற போது வரைக்கும் பிரபுதேவாட்ட உதவியாளர் இருந்து அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் ஆகி பல படங்களுக்கு போனாலும் அப்புறம் தெலுங்கு படங்களை டைரக்ஷன் பண்ணார். அவருக்கு ஆக்சுவலா வந்து அட்சய பாத்திரம் வந்து தெலுங்கு சினிமாக்கள் தான்.
ஆமா.
அதை பெரிய ஹீரோக்கள்லாம் வச்சு டைரக்ஷன் பண்ணாரு. அப்புறம் கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில் வந்தார். அப்புறம் ஹீரோ கம் கதையின் நாயகன் அப்படின்ற மாதிரி வந்தாரு. அவரு ஆரம்பத்தில் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் தான். அதெல்லாம் வந்து நம்ம இல்லைன்னு சொல்லலாம். அவரோட உதவும் மனப்பான்மை வந்து ஒரு நல்ல விஷயம் தான். அதாவது கூட யாருக்கும் யாருக்கும் ஒரு இப்போ நம்ம காலையில் இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா அந்த சூர்யா ஹாஸ்பிட்டலு பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கு. அந்த ரோட்ல இருந்து அப்படியே வந்து காலைல ஒரு டீ சாப்பிட போனோம்னா ஒரு கணவன் மனைவி தம்பதி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வரிசையா வந்து அந்த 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 பிரதான சாலை முழுக்க அந்த இங்க இருந்து நம்ம இங்க இருந்தா அந்த கடைசி வரைக்கும் இருக்கும்.
கணவன் மனைவி என்ன காலையில நான் ஒரு 2-3 நாள் பார்த்துருக்கேன். நான் இப்போ டீ சாப்பிட போகும்போது பார்த்தேன். காலையில அவங்க ஒரு ஹோண்டா ஆக்டிவா கார்ல வந்து ஒரு வண்டியில, அது டூ வீலர் தான், கணவர் ஓட்டு வருவார், மனைவி இருப்பாங்க. முன்னால் அந்த வண்டியில முன்பகுதியில ஒரு பெரிய கவர் இருக்கும், ஒரு 7, 7:45 இருக்கும். அந்த கவரை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள தனித்தனியா பார்சல் இருக்கு, டிஃபன் பார்சல்.
ஒரு டிஃபன்.
வருஷம் என்ன பண்ணுவாங்க, அங்க இருந்து கொடுத்துட்டே வருவாங்க. அவங்க ஆர்டர் கொடுத்துட்டு எங்க போறாங்க, எங்க அவங்க வீடு எங்க இருக்கு நமக்கு தெரியாது. அவங்கள வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நமக்கு பார்த்தா காலையில அப்போ ஒரு இப்படியே நாட்டில் இருக்காங்க. அதே ஏன்னா அதே மாதிரி நிறைய நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய தூய்மை பணியாளர்களுக்கு இவங்களுக்கு வந்து உதவுற ஆட்களை சட்டம் இல்லாம கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவர் வந்து செய்யறாரு, செய்யற விஷயத்த என்ன பண்றாரு, ஒரு பப்ளிக்கா வந்து தெரிகிற மாதிரி சில விஷயங்களை பண்றதுனால ஆனா ஓவர் இதாயிடுச்சு அவர் மேல. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் 20 நாளைக்கு முன்னால மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை அப்படின்ட்டு ஒரு 20-25 நாளைக்கு முன்னால இங்க சென்னையில் இருக்கிற அந்த பிரசாத் லேபு அதில் தான் வந்து ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் முழு 2 கையும் இல்லாத ஆட்கள், 2 கால் இல்லாத, ஒரு கை இல்லாத மாற்றுத்திறனாளி, அவங்க பல வகையான ஒரு குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் அது நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 80-90 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு சாகச நிகழ்ச்சி வந்து உள்ள நடத்தினார். அந்த அரங்கத்துக்குள்ள நடத்தினார் இத்தனைக்கும். அந்த நிகழ்ச்சி நமக்கு பார்ப்பதற்கு வந்து நமக்கு ஒரு மெய் செழிப்பா இருந்தா கூட அவங்க பண்ணும்போது நமக்கு உண்மையில கஷ்டமாயிருச்சு. என்னடா வாழ்க்கை அப்படின்றது நம்மளாம் நினைச்சோம்னா, நம்மளை நினைச்சு பார்த்தோம்னு வைங்களேன், பரவாயில்ல நம்மளுக்கெல்லாம் பரவாயில்ல உங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய கை இதெல்லாம் அதெல்லாம் 2 கை இல்லாத ஆட்கள்லாம் அந்த ஒரு கல்மரம் மாதிரி ஒரு ஏதோ ஒரு இது சொல்றாங்க, பாரம்பரிய வித்தை உள்ளது. அவருக்கு முறையா வந்து பயிற்சியாளர் பயிற்சி கொடுத்து அதெல்லாம் பண்ணாரு. பண்ணவர் என்ன சொல்லணும்னா பண்ணிருக்கலாம். அவர் என்னன்னா அவருக்கு நோக்கம் வந்து பத்திரிகையாளர்களை ஒரு 200 பேரை கூட்டி வச்சு அவர் வந்து இந்த மாதிரி உங்க வீட்டு நிகழ்ச்சிகள், உங்க நண்பர்களுடைய திருமண நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது சொன்னாரு. அதை வந்து நான் அப்புறம் என்ன பண்ணாரு, நாளைக்கு வந்து எல்லாருக்கும் நானே போய் ஸ்கூட்டியை கொடுக்க போறேன், ஸ்கூட்டி கொடுக்குறேன் அப்படின்றத சொல்றாரு. அதை கொண்டு வீட்டில் வந்து கொடுத்துருக்கலாம். அதை ஒன்று ஒரு பெரிய இதாக அது ஸ்கூட்டி கொடுத்து அதையும் கொடுத்து ஒரு ரிலீஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது அவர் வந்து ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னால் தான் அவரு ஸ்ரீரெட்டின்னு ஒரு ஆந்திரா நடிகை, அது என்ன படத்துல நடிச்சதுன்னு அதுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது, ஆனா நடிகைன்னு சொல்லுவோம் சரிங்களா. அது வந்து படமே நடிக்காம பல டைரக்டர்கள் வந்து அதுல விழுந்திருந்தாங்க. முக்கால்வாசி என்னன்னா அவனுடைய ஜாதி வந்து ஹைதராபாத் தான். அப்ப இங்க இருந்து நம்ம போன நம்ம ஆள்கள் ஏஆர் முருகதாஸ்ல இருந்து இவர்ல raghavalawrence இருந்து ஸ்ரீகாந்த் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் அங்கே போய் சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு நிறைய சான்ஸ் வாங்கியிருப்பாங்க உங்களுக்கு. அது அந்த சான்ஸ் வாங்கிட்டு சான்ஸ் கொடுத்து சான்ஸ் கொடுத்து தொலைஞ்சிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க வழக்கம் போல கம்பெனி இட்டாங்க. அதுல வந்து டென்ஷன் ஆகி அது அங்கிருந்து கிளம்பி இங்கே வந்து டமால் டிமால்னு போட்டு அம்பட்டு பேரையும் சந்தி சிக்க வச்சு இழுத்து இவர் உடனே அப்ப இவருக்கு 10 ஆட்டு வந்து பதில் வரல. எனக்கு தெரிஞ்சு தமிழ் விலகிட்டாங்க. பிரஸ் மீட்லாம் வச்சு மருத்துவர் வந்து raghavalawrence தான் நினைக்கிறேன். நான் ஆமா நான் நடிக்க சொல்றேன், நடிக்க உனக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நீ என்னென்ன மாதிரி நடிக்க வைப்பேன்னு எனக்கு தெரியுமே அப்படின்னா அது பதிலுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தி சிரிச்சுது அந்த விவகாரம். அப்புறம் கொஞ்ச நாள் சும்மா இருந்தாரு. ஒரு அப்ப என்னன்னா அவர் தெலுங்கு பெரிய அளவுல ஹிட் ஆனோம்னா ஒரு கபாலிக்கு அடுத்து நினைக்கிறேன், கபாலி, ஆமா கபாலிக்கு பிறகு ரஜினியை வச்சு எடுக்கிற அளவுக்கு ஒரு டாக் ஓடிச்சு. அப்போ கபாலி டயத்துலயே கபாலி ஹிட் ஆனோம்னா அப்போ ரஜினியை வச்சு ஒரு டைரக்ஷன் பண்றோம்னா அப்போ ரஜினிக்கு ஒரு 100 கோடி ரூபா சம்பளம் பேசுனதாகவும் ஒரு தகவல் ஓடிச்சு. அப்பெல்லாம் ரஜினியை சந்திச்சுக்கிறார். ஆனா ரஜினியுடைய தீவிர ரசிகர். அப்ப தலைவர் வச்சு பேச எடுக்க போற அப்படின்னா ஏதோ ஒரு நியூஸை கசியை விட்டு பார்த்தாரு. பொதுவாக ரஜினியை பொறுத்தளவு ஒரு படம் சம்பந்தமான செய்தின்னா அவர் தான் சொல்லணும். நீங்க அவருக்கு முன்னால வந்து ஒரு பத்திரிகையிலேயோ ஒரு தொலைக்காட்சியிலேயோ வந்து ஒரு செய்தி இவர் தான் பண்ண போறாரு, இவர் தான் தயாரிக்க போறாருன்னு வந்துச்சுன்னு வைங்களேன், அப்படியே கட் பண்ணி தூக்கி போட்டுறாரு. இது நிறைய உதாரணம் நான் வந்து பார்த்திருக்கேன். அது வந்து அந்த படம் யாரு தயாரிக்கிறா யாரு டைரக்ஷன் பண்றான்றதை அவர் தான் முடிவு பண்ணு, அவர் தான் சொல்லணும். அதற்கு முன்னால வந்து நீங்க ஒரு வெளியாள், ஏன்னா சில டைரக்டர் வந்து என்ன பண்ணுவோம், ஆர்வ கோளாறுல அவர் அவங்களுக்கு தெரிஞ்ச நிருபர்களை வச்சு தலைவரோட முன்ன போட்டு விடுங்க, பேச்சுவார்த்தை நடக்குது அப்படி நம்ம பத்திரிகையாளர்கள் போடுவாங்கல்ல, செய்தி அடி விடுது அப்படி இப்படின்னு கடைசியில நம்ம ஆளுங்களே போட்டுருவாங்க.
வேற யார் மூலியமா வெளியில வந்தாலும் அது வந்து சர்க்கிள் எல்லாம் சொல்றது.
அது படக்குழுவினர் உறுதிப்படுத்தவில்லைன்னு ஒரு போட போட்டு பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இப்ப கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் வந்து தேசிங்க பெரியசாமி பண்ண வேண்டிய படம், ரஜினி வச்சு பண்ண வேண்டிய படம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாலேயே, கொரோனாக்கு முன்னால தேசிங்க பெரியசாமி தான் பண்ண வேண்டிய. ரொம்ப புரட்சியாகி அந்த படம் பார்த்து ரொம்ப கூப்பிட்டு பாராட்டி கதையெல்லாம் ரெடி பண்ண சொல்லி பண்ணுவோம்யா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த ஆளு சும்மா இருக்க மாட்டான், அம்மா வாயை விட்டான் பிரஸ்ஸிட்ட. நம்ம ஆளுங்க சும்மா இருக்காம நீசா போட்டு விட்டாங்க. அப்படியா அவர் அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லை. இதே அவருக்கு தான் அதே தான் உங்களுக்கு தளபதி படம் மணிரத்னம் படம் ரிலீஸ் ஆனோம்னா அதே மணிரத்னம் தரப்புல இருந்து ஒரு செய்தி ரிலீஸ் ஆச்சு. அதாவது தினத்தந்திலாம் ரிலீஸ் ஆச்சு. சக்கரவர்த்தின்னு அடுத்து டைரக்ஷன் பண்ண போறாரு மணிரத்னம். அது மணிரத்னம் தரப்பு கிளப்பி விட்டது. அப்ப ஜிவி வந்து மணிரத்னம் அண்ணன் வந்து எப்படியா அடுத்து கால் சீட்டை கையில பிடிச்சி வச்சுட்டு ஒரு தட்டு தட்டிடலான்ற அண்ணன் தம்பி முடிவு பண்ணியிருந்தாங்க. பட பேர் முதற்கொண்டு ஒரு செய்தி வருது அப்படிங்கும்போது அவர் பார்த்தாரு. அவர் அதுக்கு ஒரு மணிரத்னத்தை கட் பண்ணிட்டார். அது மாதிரி இப்ப raghavalawrence அப்படித்தான் 100 கோடி ரூபா சம்பளம் தர்றேன் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து கசிய விட்டாருன்னா கடுப்பாயிட்டார். அதோட Raghavalawrence சண்டை தான். இவரா போய் வாண்டாடா அப்பப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது தான் அதுக்கு முன்னால் போய் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குவார். அம்மா வந்து ராகவேந்திரா கோயில் கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு பேசுவார். இப்போ அந்த மாதிரி தான் பண்ணார் நிறையா. அப்போ அதே மாதிரி சன் டிவியில் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அந்த நிகழ்ச்சி நடத்தும் போது அந்த அது சம்பந்தமா வந்து தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் அறக்கட்டளை நம்பர்னு சொல்லி ஒரு நம்பரை போட்டு விட்டார். போட்டா பல கோடிகள் குவிய ஆரம்பிச்சிருச்சு. அவர் பார்த்தாரு கலாநிதி மாறன், இதனால நம்ம கம்பவுண்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்த வித்த காட்டுறான் அவன் அப்படின்ட்டு சடங்குன்னு ஒன்றும் சொல்லாம கொள்ளாம அந்த நிகழ்ச்சியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க சோவையை. அதனால அவரு அப்படிதான் வெறி, விளம்பர வெறி கொண்டு ஏதாவது பண்ணுவாரு. மற்ற மாற்றுத்திறனாளிகள் பண்ணாரு. அப்புறம் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால மாற்றம்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணாரு. அதுவும் அப்படித்தான் மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு சொல்லிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை பகுதியிலேருந்து அந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் வர வச்சு நல்லா உச்சி வெயிலில் மண்டையை பொழக்கிற நேரத்தில் கொண்டாந்து இறக்கி அவங்களுக்கு டிராக்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு 5 டிராக்டரை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு 2 மணி நேரம் அவங்கள போட்டு வெயிலில் போட்டு படாப்படுத்தி, ஆனால் நமக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒருத்தர்லாம் வந்து கையை வச்சு இப்படி தள்ளிட்டு போறாரு பாவம். அவருக்கு முழங்காலுக்கு கீழே கிடையாது, முழங்காலுக்கு கீழே ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னா அவெல்லாம் யோசிக்கணும்ல, மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வர்றாருன்னா அவர் கூட வந்து ஒரு யாராவது ஒரு மனைவியோ தங்கையோ அண்ணனோ அம்மா யாராவது ஒரு ஆள் வந்து சப்போர்ட் வரணும். அவங்க அங்கே திருவண்ணாமலை விழுப்புரம் வேலூர் இந்த பகுதியிலேருந்து வரும்போது அதுக்குண்டான இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு செலவு இருக்கா கொடுக்கறாவே ஒருத்தர் ஒரு அடையாளத்துக்கு ஒருத்தரை வர சொல்லி கொடுத்துட்டு ஃபியூச்சரை வந்து நான் இந்த முகவரியில கொடுக்க போறேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. என்ன சொல்றீங்க? செய்ய நல்லபடியா
ஒருவேளை அவங்கள வர வைக்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல கூட இவரை கூட பாத்துருக்கலாம்ல.
இல்ல. நிறைய பேர் அன்னைக்கு நான் வந்து நான் பேசும்போது தெரிஞ்சதுன்னா எல்லாருமே காலைல வந்து அங்க கிளாம்பாக்கத்துல இறங்கணும், நாங்க இந்த ஒரு கோயம்பேட்டில் வந்து இறங்கணுங்கிறாங்க, அங்க வந்து பாத்ரூம்ல பொது இதில் குளிச்சோங்கிறாங்க, அப்படித்தான் சொல்றாங்க. இவர் அரேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு வந்ததா இல்லை. ஏன்னா நீங்க அரேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு வந்தா தான் ஒரு பஸ் வாகனங்களை நின்றுருக்கு இல்லையா, அவர்களாவே பஸ்ல வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கார்ல ஏறிக்கிட்டு லைவ்ல சோப் மாதிரி போட்டுக்கிட்டு இப்ப அதே வந்து அந்த பகுதி தான் போறாரு, விழுப்புரம் திருவண்ணாமலைக்கு தான் போறாரு. போறவரு அப்ப கொடுத்துருக்கும்ல, இங்க வர வச்சு அவங்கள போட்டு படாப்படுத்தி அந்த மாதிரி கொடுக்க உதவலாம், உதவ நம்ம வந்து தப்பு சொல்லலாம். அதை வந்து அடுத்தவங்களை வந்து இம்சிக்காம உதவுறாங்கன்னா இன்னும் கொஞ்சம். இப்ப கார்த்தி இருக்காரு, ஒரு உழவன் ஃபவுண்டேஷன் சத்தம் இல்லாம ஒரு வாட்டில் பண்ணிட்டு போயிறாரு. சூர்யா இருக்காரு, அகரம் ஃபவுண்டேஷன், கல்வி அவ்வளவுதான். அவங்க சத்தம் இல்லாம வருஷம் கணக்கு மாணவர்களை சார்ந்து
அவங்களும் வைக்கிறாங்கல்ல, ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, ஈவெண்ட்ஸ் பண்றாங்கல்ல. சோ அது
இல்ல ஒரு முறை அதாவது மாணவர்களை வந்து நீங்க கூட்டு ஊக்கப்படுத்துறாங்க. மாணவர்கள் வந்து நல்ல மாணவ படிக்கக்கூடிய மாணவ வசதியில மாணவர்கள் தானே. அவர் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கூப்பிட்டு பண்றாரு, அவ்வளவுதாங்க. இவர் பாத்தீங்கன்னா எப்படி வருஷத்துக்கு 12 நேரம் பண்ணிட்டு இருக்காருங்களா ராகவா லாரன்ஸ். எப்படியாவது எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்துல இந்த 2024 பிறந்த பிறகு இந்த 5 மாசம் தான் ஆகுது, 4 நிகழ்ச்சி நடத்திட்டாரு. அப்படிங்கும் போது அது ஒரு வகையான விளம்பரம் தான். விஜய் வந்து சாய்பாபா கோயில் கட்டி அப்புறம் அந்த பாடி எப்படி பார்ப்போம்.
ஓகே, சோ raghavalawrence அவர்கள் பண்ணக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் பத்தியும் சொல்லியிருந்தீங்க. ஆனா அதை தாண்டி அவருக்கு வந்து இருக்கக்கூடிய விளம்பர பிரியர் அப்படின்ற விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறீங்க.
உண்மைதான்.
சோ இருந்தாலும் அவர் மூலியமா நிறைய பேர் நல்ல ஒரு விஷயங்கள் அவருக்கு அவங்க நிறைய பேருக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் அதனால பலனடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க. சோ அதனால அவர் பண்றது ஓகே அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இதால நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.